வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு ஊழியர் பதிவுகள். கேக்குறதுக்கு இது ஏதோ ஒரு சாதாரண ஆபீஸ் வேலை மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா, இத சரியா கையாண்டா இது ஒரு கம்பெனியோட மிகப்பெரிய பலமா மாறும். கொஞ்சம் தப்பு பண்ணா கூட அதுவே ஒரு பெரிய தலைவலியா மாறிடும். வாங்க, இதோட உண்மையான பவர் என்னன்னு நாம சேர்ந்து பார்க்கலாம். உங்க கம்பெனில ரொம்ப முக்கியமான ஃபைல் எதுன்னு கேட்டா, நீங்க நினைக்கிற ஃபைல் அது இல்ல. இந்த ஒரு வரி உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ஆபத்தும் ஒளிஞ்சிருக்கு, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். இது ஒரு High-Stakes Game மாதிரி. ஒரு சின்ன ஃபோல்டர், ஆமா, ஒரு சாதாரண ஃபோல்டர் எப்படி பல கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும்னு பார்க்கலாமா? எம்ப்ளாயி ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்றது வெறும் அட்மின் வேலை இல்ல, அது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. இங்க பாருங்க, ஒரு நிறுவனத்தோட தகவல்களை வேகமாவும் துல்லியமாவும் அணுகிற திறனானது அதோட ஊழியர் கோப்புகளோட நேர்மைய நேரடியா சார்ந்திருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க எம்ப்ளாயி ஃபைல்ஸ் எவ்வளவு கரெக்டா இருக்கோ அவ்வளவு வேகமா, அவ்வளவு சரியா உங்க கம்பெனியால முடிவெடுக்க முடியும். விஷயம் அவ்வளவுதான்.
சரி, ஒருவேளை இத சரியா பண்ணலனா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? கவர்மெண்ட் ஆடிட்ல பெரிய ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். கோர்ட்ல கேஸ் போனா நம்ம கிட்ட ஆதாரம் இல்லாததால தோத்து போயிடுவோம். கம்பெனியோட பேரு டேமேஜ் ஆகும். எல்லாத்துக்கும் மேல தப்பான டேட்டாவை வச்சுக்கிட்டு தப்பு தப்பான பிசினஸ் முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமை வரும்.
இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போலாம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. அதாவது, எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரே ஃபோல்டர் தானே அப்படின்னு ஒரு தப்பான எண்ணம் இருக்கு இல்லையா? அதை இப்போ உடைக்க போறோம். ஸ்மார்ட்டான கம்பெனிங்க ஒரு சீக்ரெட் வச்சிருக்காங்க. அதுதான் இந்த நாலு ரகசிய ஃபைல்ஸ். நம்மள் பலரும் என்ன நினைக்கிறோம், எம்ப்ளாயி ஃபைல்னா ஒரே ஒரு பெரிய ஃபோல்டர் தானேன்னு. ஆனா உண்மையில அது அப்படி இல்ல. அது ஒரு ஹை செக்யூரிட்டி லாக்கர் மாதிரி. அதுல தனித்தனியா பூட்டின ரூம்ஸ் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. எதுக்கு இப்படி தனித்தனியா பிரிக்கணும்? அதுக்கு சட்ட ரீதியாவும் பிரைவசி காரணமாவும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, அந்த நாலு ஃபைல்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? முதல்ல கோர் பர்சனல் ஃபைல், அதாவது முக்கிய பணியாளர் கோப்பு. இதுல அவங்களோட அப்ளிகேஷன், பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ, சம்பள விவரம், டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ்னு வேலை சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கும். இதுதான் அவங்களோட வேலை பயணத்தோட ஒரு முழுமையான பதிவு.
ரெண்டாவது ரகசிய மருத்துவ கோப்பு. இது ரொம்ப சென்சிட்டிவானது. இதுல ஒருத்தரோட doctor notes, medical leave requests, medical test ரிசல்ட்ஸ்னு அவங்களோட உடல் நலம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களும் இருக்கும். ஊழியர்களோட பிரைவசியை பாதுகாக்கிறதுக்காகவும் சட்ட சிக்கல்களை தவிர்க்கிறதுக்காகவும் இத கண்டிப்பா தனியா தான் வைக்கணும். மூணாவதா வர்றது ஐ நைன் ஃபார்ம் ஃபைல். இது முக்கியமா அமெரிக்காவுல இருக்கிற கம்பெனிகளுக்கு பொருந்தும். ஒருத்தர் அங்க வேலை செய்ய தகுதியானவர் தானான்னு சரி பார்க்கறதுக்கான ஃபார்ம் இது. அமெரிக்கா உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தணிக்கை பண்ணும்போது இந்த ஃபைல் தனியா இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான சட்ட விதி. நாலாவது ரகசிய விசாரணை கோப்பு. ஒருவேளை கம்பெனிக்குள்ள ஹராஸ்மெண்ட் மாதிரியான புகார்கள் வந்தா அது சம்பந்தமான எல்லா விசாரணைகளையும் இந்த தனி ஃபைல்ல தான் வைக்கணும். அப்பதான் சம்பந்தப்பட்ட எல்லாரோட பிரைவசியையும் பாதுகாக்க முடியும்.
ஓகே, இப்போ இந்த ஃபைல்ஸோட லைஃப் சைக்கிள் பத்தி பாப்போம். அதாவது ஒரு ஃபைல் எப்படி உருவாகுது, எப்படி மெயின்டைன் ஆகுது, கடைசியா எப்படி அழிக்கப்படுதுன்னு. ஒரு எம்ப்ளாயி வேலைக்கு சேர்ற மொத நாள்ல இருந்து அவங்க வேலையை விட்டு போனதுக்கு அப்புறமும் கூட இந்த ப்ராசஸ் தொடரும். இந்த லைஃப் சைக்கிள்ல நாலு முக்கியமான ஸ்டேஜ் இருக்கு. First, creation. வேலைக்கு ஆள் எடுக்கும்போது எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தகவல்களை சேகரிக்கிறது. ரெண்டாவது, மெயின்டெனன்ஸ். ரிவ்யூஸ், சம்பள உயர்வுன்னு எந்த மாற்றம் நடந்தாலும் உடனே அப்டேட் பண்றது. மூணாவது, ஆக்சஸ். யார் இந்த ஃபைலை பார்க்கலாம், யார பார்க்க கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல் இருக்கணும். கடைசியா டிஸ்பொசிஷன். சட்டப்படி எவ்வளவு நாள் வைக்கணுமோ அந்த டைம் முடிஞ்சதும் ஃபைலை பாதுகாப்பா அழிச்சிடணும். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. உங்க கம்பெனில இருந்து ஒருத்தர் வேலையை விட்டு போயிட்டாரு. அவரோட ஃபைலை எவ்ளோ நாளைக்கு வச்சிருக்கணும்? இதுல நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா? இதுக்கு ஒரே பதில் கிடையாது. உதாரணத்துக்கு அமெரிக்காவோட F L S A சட்டப்படி சம்பளம் சம்பந்தப்பட்ட ரெக்கார்ட்ஸ குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு வச்சிருக்கணுமா. ஒவ்வொரு நாட்டிலயும் இதுக்குன்னு தனித்தனி சட்டங்கள் இருக்கு. அதனால உங்க உள்ளூர் சட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அமெரிக்காவோட ஓஷா சட்டப்படி வேலையில நடந்த காயங்கள் பத்தின பதிவுகளை அஞ்சு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இதுல இருந்து என்ன தெரியுது? ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் ஒரு காலக்கெடு இருக்கு. இதை நாமளா ஊகிச்சு பண்ணவே முடியாது.
அப்போ என்னதான் பண்றது? இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. உங்க கம்பெனிக்குன்னு ஒரு ரெக்கார்ட் ரிட்டென்ஷன் ஷெட்யூல் கண்டிப்பா இருக்கணும். அதாவது எந்த ரெக்கார்டை எவ்ளோ நாள் வச்சுக்கணும்னு ஒரு தெளிவான எழுதப்பட்ட பாலிசி இருந்தே ஆகணும்.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது இன்னைக்கு காலகட்டத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், டிஜிட்டல் சிஸ்டம் மற்றும் நம்ம பழைய ஃபைலிங் கேபினெட். இது ஒரு நவீன மனிதவள புரட்சினே சொல்லலாம். டெக்னாலஜி எப்படி இந்த துறையை மாத்திருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் நம்ம பழைய ஃபைலிங் கேபினெட், இன்னொரு பக்கம் புது டிஜிட்டல் சிஸ்டம். ஃபைலிங் கேபினெட்ல பாதுகாப்பு ரொம்ப கம்மி. ஆனா டிஜிட்டல்ல என்கிரிப்ஷன், பாஸ்வேர்டுன்னு செக்யூரிட்டி ஜாஸ்தி. பேப்பர் ஃபைல்ஸ் தீலையோ வெள்ளத்திலயோ போச்சுன்னா அவ்வளவுதான். ஆனா டிஜிட்டல் ஃபைல்ஸை ஈஸியா பேக்கப் எடுத்துடலாம். தேடுறதுலயும் பெரிய வித்தியாசம். பேப்பர்ல தேட மணிக்கணக்காகும், ஆனா டிஜிட்டல்ல செகண்ட்ஸ்ல தேடலாம். இப்படி எல்லா விதத்திலயும் டிஜிட்டல் சிஸ்டம் தான் பெஸ்ட். சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் பேசுனதோட சாராம்சமா நீங்க உடனே செயல்படுத்தக்கூடிய மூணே மூணு முக்கியமான ரூல்ஸ். இத சரியா ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க கம்பெனி பாதுகாப்பா இருக்கும். அந்த மூணு ரூல்ஸ் என்னன்னா, முதல் ரூல், எல்லாத்தையும் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்க. எல்லா எம்ப்ளாய்க்கும் ஒரே மாதிரி ஃபைல் அமைப்பு, ஒரே மாதிரி பெயர் வைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ரெண்டாவது, ரெகுலரா ஆடிட் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா இருக்கா, தேவையில்லாத பழைய ஃபைல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி அதை சரியா நீக்குங்க. மூணாவது, உங்க டீமுக்கு ட்ரைனிங் கொடுங்க. உங்க ஹெச்ஆர் டீம், மேனேஜர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பிரைவசினா என்ன, எந்த ஃபைலை யாரு பார்க்கலான்னு தெளிவா சொல்லிக் கொடுக்கணும். சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். உங்க கம்பெனியோட ரெக்கார்ட் கீப்பிங் ஒரு டைம் பாம் மாதிரி வெடிக்க காத்துக்கிட்டு இருக்கா? இல்ல அது உங்க கம்பெனியோட சீக்ரெட் வெப்பனா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அசெட்டா இருக்கா? யோசிச்சு பாருங்க.